நண்பர்களே, இந்த வீடியோ யாருக்குன்னா இளைய தளபதி விஜய்க்காக தான். விஜய், உங்களுடைய கட்சி நாரி போயிடும், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. உங்கள் கொடிக்கம்பம் எப்படி அந்து விழுந்ததோ அதே மாதிரி உங்கள் கட்சி கீழே விழுந்துரும், ஜெயிக்காது. நீங்கள் தோக்கக்கூடிய அறிகுறி தான் உங்கள் கொடிக்கம்பம் கீழே விழுந்தது, அந்து விழுந்தது, அதுவும் ஒளிஞ்சு போச்சு, நெளிஞ்சு போச்சு. இதே மாதிரி உங்கள் கட்சி காணாமல் போயிடும். ஏன்னா உங்களுடைய பேச்சு, அதாவது உங்களுக்காக நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நல்லவர், வல்லவர், உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டுலாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த மதுரை மீட்டிங்கை பார்த்துட்டு, மதுரையுடைய பேச்சை பார்த்துட்டு நான் ரொம்ப மனம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் வந்து நீங்கள் கேப்டன் விஜயகாந்தை பற்றி பெருசாக எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி மீட்டிங்கில் வந்து கேப்டன் விஜயகாந்தை பற்றி அவ்வளோ பெருமையாக சொல்கிறீங்க. இதெல்லாம் எதுக்காகனா கேப்டன் விஜயகாந்தோடைய ரசிகர்களுடைய பக்தருடைய ஓட்டு வாங்குறதுக்காக தான் நீங்கள் சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் தலைவர் மோடியை பற்றி ரொம்ப கேவலமாக பேசியிருக்கீங்க. தாமரை இலையில எப்படி தண்ணி ஓட்டாதோ அதே மாதிரி தமிழக மக்கள் மேலே வந்து உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமாக சொல்லியிருக்கீங்க. சரிங்களா? மோடியை பற்றி பேச நீங்கள் அருகதை இல்லாதவங்க. அதாவது சோனியா காந்தி அம்மையை வந்து சோனியா காந்தியை வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் நம்ம இந்தியாவை ஆண்டாங்க. ஆனால் இந்திரா காந்தி அவருக்கு தான் நம்ம கச்சத்தீவை கொடுத்தாங்க. சோனியா காந்தி வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் நம்ம இந்தியாவை ஆளும் போது ஏன் அந்த கச்சத்தீவை கேட்டு வாங்கக்கூடாது? அப்போ ஏன் நீங்கள் சோனியா காந்திகிட்ட பேசல? ஏன்னா ராகுல் காந்தி உங்கள்கிட்ட வந்து ரெண்டு வாட்டி பர்சனலாக வந்து பேசிட்டு போனாரா, உங்களை வந்து பார்த்தாரா? அப்போ ஏன் நீங்கள் ராகுல் காந்திகிட்ட வந்து நீங்கள் சொல்லலை கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு ஏன் நீங்கள் சொல்லலை? அப்போது ஏன் அறிக்கை கொடுக்கல? இப்போ வந்து மோடியை வந்து யார் வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலான்ட்டு ஒரு திமிரில் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. மோடி வந்து சிவன் பக்தர். நீங்கள் மோடி கிட்ட விளையாடாதீங்க, நீங்கள் அழிஞ்சிருவீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் விஜய், உங்களுக்கு அழிவு தான். நான் உங்கள் மேலே ரொம்ப ஒரு பற்று வச்சிருந்தேன், மரியாதை வச்சிருந்தேன். நீங்கள் எப்போ தலைவரை பற்றி குறை சொன்னீங்களோ அப்பவுமே உங்களுக்கு அழிவு தான். எப்படி உங்கள் கொடிக்கம்பு சாஞ்சு விழுந்தோ அதே மாதிரி நீங்கள் சாஞ்சிருவீங்க, உங்கள் கட்சி அழிஞ்சிரும். ஏன்னா அதாவது ரெண்டு லட்சம் தமிழ் மக்களை கொன்னுட்டு ராஜபக்சே, அதாவது இலங்கை ராஜபக்சே வந்து நம்ம இந்தியாவுக்கு திருப்பதி கோயிலுக்கு வராரு. அப்போ தமிழர்கள்லாம் வரக்கூடாதுங்கிறாங்க. ஆனா சோனியா காந்தி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து, தக்க பாதுகாப்பு கொடுத்து சாமி கும்பிட வச்சு ராஜபக்சே வந்து இலங்கைக்கு அனுப்புனா சோனியா காந்தி. அதே வெளிநாட்டுல ஒரு பிரதமர், நம்ம தமிழ் மக்கள் வந்து அந்த வெளிநாட்டுக்கு வந்து ராஜபக்சே வரக்கூடாதுன்னு போராடுறாங்க. அந்த வெளிநாட்டு பிரதமர் வந்து நம்ம தமிழ்நாட்டோடைய மக்கள் உடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ராஜபக்சே அந்த நாட்டுக்கு வர்றதுக்கு தடை விதிச்சாங்க. வெளிநாட்டு பிரதமருக்கு இருக்கிற தமிழ்நாட்டு மேல அக்கறை ஏன் இந்திய பிரதமருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லை? எப்பவுமே வந்து அக்கறை இருக்காதுங்க காங்கிரஸுக்கும் நம்ம சோனியா காந்திக்கும் சரி யாருக்கும் சரி. ஏன்னா கச்சத்தீவை வித்ததே காங்கிரஸ் ஆட்சியில தான், நம்ம இந்திரா காந்தி அம்மையார் தான். சோனியா காந்தி ஆட்சியில எத்தனையோ தமிழ் மீனவர்களை சுட்டு கொன்னாங்க. ஐயா மோடி வந்த அப்புறம் எத்தனை பேரை சுட்டு கொன்னாங்க சொல்லுங்க? கணக்கெடுத்து பாருங்க, யார் ஆட்சியில மீனவர்கள் நிறைய பேர் செத்தாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை நல்லா உணர்ந்து உணர்வுபூர்வமா பாருங்க. இந்த விஜய் விஜய் அண்ணா, விஜய் வந்து பெரிய தல தளபதின்ட்டு ஓட்டு போட்டு ஏமாந்துறேன். தயவு செய்து விஜய் ரசிகர்கள் என்னை மன்னிக்கவும். நான் விஜயை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்க.